வேங்கை வயல் வேங்கை வயல் ரெண்டு ஆண்டுகள் நிறைவடைந்தும் பட்டியலின மக்களுக்கு கிடைக்காத நீதி. திராவிட மாடல் அரசு தலை குனிய வேண்டும். புதுக்கோட்டை மாவட்டம் இறையூர் வேங்கை வயல் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட கொடிய நிகழ்வு நடந்து இன்றுடன் இரு ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்டன. ஆனால் இந்த விவகாரத்தில் குற்றம் செய்தது யார் என்பதை கூட இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் தமிழக காவல்துறை திணறிக் கொண்டிருக்கிறது. ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு இணையான காவல்துறை என்று போற்றப்பட்ட தமிழக காவல்துறையால் இந்த விவகாரத்தில் துப்பு துலக்க முடியவில்லை என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருப்பதுதான், கைகளை கட்டிருக்காங்களோ காலை கட்டிருக்காங்களோ தெரியல, இந்த வழக்கில் குற்றவாளிகள் கைது செய்யப்படாததற்கு காரணமாக இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதே டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இதே டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் வேங்கை வயல் கிராமத்தில் பட்டியலின மக்கள் பயன்படுத்தும் குடியரசு குடிநீர் தொட்டியில் மனித கழிவுகள் கலக்கப்பட்டன. அதற்கு அடுத்த நாளே விசாரணை தொடங்கியது. பின்னர் சிபிசிஐடி விசாரணைக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டது. மொத்தம் முப்பத்தி ஓரு பேருக்கு டிஎன்ஏ ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மூணு பேருக்கு குரல் மாதிரி ஆய்வு செய்யப்பட்டது. ஆனாலும் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இதைத் தொடர்ந்து வழக்கின் விசாரணை அதிகாரிகள் மாற்றப்பட்டனர். கடைசியாக சில மாதங்களுக்கு முன் தஞ்சாவூர் மாவட்ட சிபிசிஐடி அதிகாரி கல்பனா விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். அவர் தீவிரமாக விசாரணை நடத்தியும் எந்த பயனும் ஏற்படவில்லை. பல மாதங்களாகியும் இந்த வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்ய முடிய முடியவில்லை. ஏன் கைது செய்ய முடியவில்லையா என சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அதன் பிறகும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. குற்றப்பத்திரிகை எப்போது தாக்கல் செய்யப்படும் என்று நீதிமன்றம் வினா எழுப்பியும் அதற்கு காவல்துறை பதிலளிக்கவில்லை. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய கடந்த ஓராண்டிற்கு மேலாக ஒவ்வொரு மாதமாக அவகாசம் கேட்டுக்கொண்டிருக்கிறது காவல்துறை. வேங்கைவயல் பட்டியலின மக்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதிக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் நீதி வழங்க முடியாததற்காக திராவிட மாடல் அரசு குனிய வேண்டும். வேங்கை வயல் விவகாரத்தில் குற்றவாளிகள் யார் என்பது ஆட்சியாளர்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளில்தான் திராவிட மாடல் அரசு ஈடுபடுகிறதே தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்க அக்கறை காட்டவில்லை. இதுதான் திராவிட மாடலா?